Hi, welcomes to Sisters Voice channel. இன்னைக்கு எதோட மௌனமான குரலை பற்றி பார்க்க போகிறோன்னா மழை. கடைசியாக காற்றை பற்றி பார்த்தோம். ஆக்சுவலாக காற்றும் மழையும் ஒரு குட் பேர்னு சொல்லலாம். காற்று இல்லாமல் மழை இல்லை, மழை இல்லாமல் காற்று இல்லை. எல்லாருமே சொல்லுவாங்க காற்று இருந்தால் மழை இருக்காதுன்னு. ஆனால் உண்மை என்னென்னா காற்று வர்றதுக்கான ரீசனே மழை வர்றதுக்கான காரணத்துக்காக தான். இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் பேர்ஸ்ன்னு சொல்லலாம். மழையும் காற்றும் தனித்தனியாக எங்கேயுமே இருக்காது. மழையை பற்றி நம்ம சொல்லணும்னா மழைன்றது ஒரு பெண்ணுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு உதாரணம் மழைன்னு சொல்லுவாங்க, ஒரு மழைக்கு உதாரணம் ஒரு பெண்ணுன்னு சொல்லுவாங்க. காரணம், பெண்கள் சீக்கிரமாக அவங்க கண்ணுலேருந்து கண்ணீர் வர வச்சிருவாங்க. அதேமாரி இந்த வானம் சீக்கிரமாக மழையை வர வச்சிரும். மழைக்கான குரல் என்பது என்னன்னா, மழை இந்த பூமியில் வருவதற்கு காரணம் நம்மோடு பேசுவதற்கு மட்டும்தான். எதுக்குன்னா இந்த மழை நம்ம மேலே படக்குள்ள என்றைக்குமே நம்ம வந்து அதை கஷ்டமாக உணர்ந்ததே கிடையாது. ஏன்னா அது கொடுக்கறதே ஒரு சில்னஸ் தானே. மழை இல்லாமல் எதுவுமே இல்லை. சாப்பாடு, தண்ணி, நமக்கு இருக்க ஒரு அட்மாஸ்பியரில் ஒரு ஈரப்பதம் எல்லாமே மழை கொடுத்துருக்கு. இவ்வளோ ஏன் நமக்கு உணவளிக்கிற விவசாயத்துக்கு கூட மழை ரொம்ப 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 முக்கியம். அத்தியாவசிய தேவை தான் சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த மழையோட குரல் என்னன்னா, மழை வந்து நம்ம கூட அடிக்கடி பேசணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் பேச முடியல. மழையோட குரல் என்னன்னா, என்னைக்காவது நீங்கள் மழையோட பேசணும்னு நினைக்கிறீங்கன்னா மழை பெய்யக்குள்ள அதுக்கிட்ட நீங்கள் பெய்ய வேணாம்னு சொன்னாலும் கண்டிப்பாக அது ஸ்டாப் பண்ணும். ஏன்னா அது உங்களோட பேசிட்டு தான் இருக்குது, நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது. அது அப்படிப்பட்ட அந்த மழைக்கு அதுக்கு ஒரு குரல் கொடுத்து அது பெய்யக்குள்ள அது நமக்குள்ளே பேசினா எப்படி இருக்கும்னு நீங்கள் ஒரு நாள் நின்று பார்த்தா அந்த மழையோட குரல் உங்ககிட்ட கண்டிப்பாக பேசும். Thanks for வாட்சிங் Sisters Voice channel. Continue to the next video. Thank you. Bye.